கீரைகள்லாம் ஆகும்னு போன தூக்கிட்டு வந்து உட்காந்துக்கிறீங்க.
ஆவுன்னு போன தூக்கம்னா நீ கீரைகள்லாம் போன தூக்கம்னா
அதுதான் கீரைன்னு எடுத்தாச்சும் இது எல்லாத்துக்கிட்டையும் நீ மாட்டி விடுறதுக்குன்னு.
இப்போ என்ன கீரை எறிகிற, எப்படி எறிகிறன்னு வேணும்ல.
அதான் சிறுகீரை.
ஆ
சிறுகீரை பாட்டி தான் சொல்லிச்சு.
கீரை பெருசாக இருக்குது, சிறுகீரைங்க.
பாட்டி தான் சொல்லிச்சு.
ஆனந்த் வணக்கம். வணக்கம் ஆனந்து.
நானே இது அரைக்கீரைன்னு நினச்சிட்டேன்.
ம்
பாட்டி தான் சொல்லிச்சு அரைக்கீரையில் சுவாதி சிறுகீரை மணக்கீரை நல்லா இருக்குன்னுச்சு.
ம்
எங்கே போய் வணக்கிறது, கடை வேண்டியது.
ரக்கிரியா?
ரக்கரி வேறைங்க. அது அந்த பண்ணைக்கீரை தொய்யக்கீரை அதெல்லாம் பொறிக்கிறாங்களே, இந்த காட்டுக்குள்ளே பொறிச்சிட்டு வர்றாங்க.
அது வேறு கீரை. கீரை நல்லா தான் இருக்குது. கீரை நல்லா தான் இருக்குது. சனிக்கிழமை காலையிலே கீரை போட்டு உட்காந்துருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது?
அப்புறம் என்னத்தை செய்யறது மத்தியானத்துக்கு? மத்தியானத்துக்கு அப்புறம் நாளைக்கு நோம்பியாச்சு.
ம்
ஆடி நோம்பு.
ஓ
ஏன் வேலைங்க?
ஆரஞ்சு ஹாய், வணக்கம். வணக்கம்ங்க. வணக்கம் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சிறுகீரை சமையல். காலையிலே கீரை எடுத்து வச்சு அம்மனி உட்காந்துட்டாளுங்க.
கீரை எடுத்து வச்சோடனே நீங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க.
ம்
காலுதான் வலிக்குதுவோ உட்கார்றக்கு. இதுக்கு தான் எசவான இடத்துல உட்காந்துருக்கோணும்.
ஏண்ணா எஸ்வா நேரத்துக்கு எங்கே போகிறது?
வீட்டுக்குள்ளே உட்காந்து
தோட்டத்துக்கு தான் போகணும்.
நீங்கள் பக்கத்து தோட்டத்துக்கு தான் போகணும்.
எப்போ சாப்பாடு செய்கிறது? மணி 8:45 ஆச்சு.
காத்திரத்துக்கு சோறாக்குறா மத்தியானத்துக்கு.
ம் காலையில் பசிக்காதா?
பசிக்கு மாவு இருக்குது, அரிசிம்பு இருக்குது, நைட்டாக்குறது
ம் மாவு எடுத்து வாயில் ஊற்றிக்கிறேங்கிறியா?
அது இருக்குது.
ம்
அது போக Arisiyum Paruppum இருக்குது, நைட்டாக்குனது பத்தாதான்.
இது சிறுகீரை சாப்பிட்றதுனால என்ன பலன்கள்?
அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுங்க, விற்றுட்டு வராங்க வாங்கியாச்சு.
ஃபஸ்ட் லைக் போட முடியலையே, ஐயோ லைவ் வர மாட்டேங்குது. வந்துருச்சு வந்துருச்சு ஆனந்து.
ராசாத்தி எங்கேயும் வேட்டையாடுறதுக்கு போயிட்டான்.
அது வேட்டையாடுதோ விளையாடுதோ.
கேபி முத்து அண்ணா வணக்கம்ங்க. வணக்கம்.
எனக்கு தெரிஞ்சு எல்லா கீரையுமே நிறையா
ம்
விட்டமின்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
விட்டமின் இருக்கிறதுல தெரியாது, நம்ம வீட்டில் இருக்குது, அது வேணால் தெரியும்.
நார்ச்சத்து இருக்குது அதிகமாக.
ஆ
அதனால் உடம்புக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லதாக இருக்கும்.
எது? சிறுகீரை அடிச்சு விடு. ஆ
ஹாஸ்பிட்டல்லையே அட்மிட் ஆகுறாங்கல்ல, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி கீரை கொடுப்பாங்க.
ம் ம்
ஏன்? சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி வர்றதுக்கு. இப்போ உங்களுக்கு சொன்னீங்களே கால் வலிக்குதுன்னு.
ஓ
ம்
எடி கீரை ஆயிரவளே அண்ணா சொல்லுங்கண்ணா.
கீரை கிள்றோம் தான் நான் சொல்லுவேன், சுத்தம் பண்ணுறோம்.
ஆயிரம்னு சொல்லுவாங்க அந்த இதில்.
என்ன
ஹலோ. ஆ இருக்குங்க. நான் கடைக்கு போயிருங்க, கடையில் இருக்குது, வாங்க வாங்கிக்கலாங்க. சரி,
என்னவாமாப்பா?
பால் எடுத்து வைக்கிறதாம்மா. அவன் என் தங்கச்சி. நன்றிங்கண்ணா. அவங்க கூட போகிற தம்பி தான் இருக்கா. அப்படி அண்ணான்னு சொல்லி ஒருத்தர் கிடச்சாங்களே, சூப்பர், சந்தோஷம். பாருங்க, சனிக்கிழமை நாள் காலங்காத்தால இருந்து கீரை எடுத்து அஞ்சு உட்காந்துருக்குறாங்க. மட்டன் கிட்டன் எடுத்து போட்டால்
இது
ஏன்?
சனிக்கிழமை சிவசிவா, சனி செவ்வாய் வெள்ளி நோ நான்வெஜ்.
ம்
அப்புறம் அமாவாசை கிருதியை பௌர்ணமி இதெல்லாம் வந்துடும், அதுலேயும் போயிடும்.
ம் ம் ம்
ஞாயிற்றுக்கிழமை கடைக்கு போயிடுவோமா, சுத்தமாக நான்வெஜ் எடுக்க முடியாதா?
ம்
ம் எப்படியோ பொழப்பு ஓட்ட வேண்டியதான்.
எவ்வளோ நேரத்தில் அறிவிது ஏன்?
இந்த இன்னொரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரத்தில் அந்த இன்னொரு கட்டு கிள்ளுன்னா வேலை முடிஞ்சு. அப்புறம் போயல கடைக்கு போகணுமா?
ம் ராசாத்தி எங்க?
அது போயிடுச்சு வேட்டையாடுறதுக்கு. மரமேறி ஏற தெரிஞ்சிச்சு, இறங்க தெரியறதில்ல. விளையாடுது. இந்த பூச்சி பிடிச்சிட்டு வந்து போட்டுக்கிறதுங்க. அந்த வண்டு இருக்குதுல்ல, அந்த மேலே அந்த கட்டையாட்டு இருக்குங்க, அந்த ஓடு மாதிரி.
ம் ம் ம்
அந்த அந்த பூச்சி பிடிச்சிட்டு வந்துடுறதிங்க.
ம்
போட்டு அதை வாயில் கவி கவி தூக்கி தூக்கி வீசி விளையாடுறது.
ம் அதுக்கு அதில் ஒரு சந்தோஷம் அவளுக்கு.
ஆமாம், அதே மாதிரி இப்போல்லாம் முட்டை போட்டோம், முட்டையை வேக வச்சு போடுறோம்ல, ஆம்லேட் ஏதாவது போடுறோம்ல, அது ஒரு உயிராக நினச்சிக்கிறா.
ம் ம் ம்
என்ன பண்ணுறது தெரியுமா? அதைய வாயில் கவி கவி தூக்கி தூக்கி வீசி என்ன மூக்கில் காயோ,
அது ராசாத்தி வந்த வேலை தான்.
இது நகத்தில் கீறினதை பல்லா?
பல்லு. நான் போய் கம்முன்னு இருக்கேன், பக்கத்தில் போய் மூக்க நீட்டின்னு போட்டு அவர் ஓடு.
நீங்கள் என்ன தேவையாங்க உங்களுக்கு இதெல்லாம்?
சரி, வெறும் கீரை மட்டும்தானா, வேறு எதாவது இருக்குதா?
ரசம், கீரை ரசம், ஏதாவது ஒரு பொரியல் டைம் இருந்தால்.
ம் ம்
ஒரே பிசி.
யார்?
நான் இந்த ஒரு வாரமாக தண்ணி வரல.
ம்
இன்றைக்கி தான் நான் உப்பு தண்ணி வந்துருக்குது நேற்று நைட்டு.
ம்
இப்போ காத்தால எடுத்து விட்டுருக்குறாங்க.
ம்
நைட்டு நல்ல தண்ணி வந்துருச்சு.
ம்
துணிமணியெல்லாம் துவைக்கலாம். நேற்று பாதி துவைச்ச, முந்தா நேற்று
ம்
துவைச்சி போட்டேன்.
சரி, கிளம்பட்டுமா?
ஏன் போங்க, மணியாச்சுன்னா கிளம்புவோம். ம் கிளம்புறீங்களா?
ம் ம்
எப்பா கணக்கு முடிக்கிற வழி இல்லைதோ.
அதெல்லாம் முடிச்சிட்டேன்.
என்ன வீட்டில் இருக்கிற அப்புறம் முடையாக்குதா?
வேலை சும்மா வேலை செஞ்சுட்டு இருந்தால் ஒன்றும் தெரியாது, சும்மா இருக்கேன்னா அப்புறம்.
மனைவி இவ்வளோ வேலை செய்கிறா, நம்ம கூட ஒரு மாட்டேங்க. வடிவேலு சொல்கிறாங்க, சும்மா இருந்து வாரு.
ம்
இந்த மாதிரி இது என்ன கீரை உண்மையாலுமே எனக்கு தெரியல, யாராவது கேளுங்களேன்.
நீயே கேளு.
அரைக்கீரையா சிறுகீரையான்ட்டு. இது ரெண்டில் ஏதோ ஒன்று தான். நான் அரைக்கீரைன்னு நினச்சேன்.
நேரில் பார்க்குற உனக்கே தெரியல, அப்புறம் கேமராவில் காமிச்சா எங்களுக்கு கரெக்டாக தெரியுமா?
கீரை பற்றி தெரிஞ்ச ஆளுங்களுக்கெல்லாம் தெரியும்ப்பா. இது மருந்து போடாத கீரை. நம்ம செந்தில் நகர்லேருந்து தான் ஒருத்தர் கொண்டு வந்தார்.
ம்
அதான் போய் ஓடி போய் வாங்கிட்டு வந்துட்டேன். 2 கட்டு இருந்தது, தூக்கிட்டு ஓடியாந்துட்டேன்.
ம்
20 ரூபா 2 கட்டு.
கடையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயோ பிடுங்கி மார்க்கெட்டுக்கு வந்து கசகசன்னு ஆகும் இல்லையா?
ம். ம்.
அப்படி இல்லையில, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. எங்கடா போகிறாங்க எல்லாரும். இந்த ரோடு வேலை செஞ்சாங்க இல்லைங்க, அதுலேருந்து நம்ம ரோடு பிஸி ஆயிடுச்சு.
ம்.
ஊருக்குள்ள இருக்கிற வண்டி பூரா நம்ம வீட்டு வழியாக. பால் கடைக்கு வர்ற பாதி ஆளுங்க இங்கே தான் உங்கள் வீடுங்களா, இங்கே தான் உங்கள் வீடுங்களான்ட்டு வர்றாங்க.
ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் அந்த பையன்கிட்ட சொல்லி விட்டீங்களா அன்னைக்கு? முந்தா நேற்று எங்கள் வீட்டு வழியாக தான் போகணுன்ட்டு. சாயங்காலம் ஒரு குட்டி பாப்பா எடுத்துகிட்டு வருவோம் அப்படி இல்லை, சாக்லேட் கேட்டோம்ல முந்தா நேற்று கூட அவகிட்ட.
ம். ம். ஆமாம்.
அந்த பையன் சொன்னான், அண்ணன் கூட சொன்னாருங்கக்கா உங்கள் வீட்டு வழியாக தான் போகணும்னு சொல்லி அப்படின்னா.
ம். ம்.
அதே கார்த்தி பாப்பா தூக்கிட்டு வருவான்ல கார்த்தின்ட்டு, அந்த பையன்.
ம். ம். ம்.
ஓ, நம்ம ரோடு இப்போ பிஸி ரோடு ஆயிடுச்சு.
சரி, நான் கடைக்கு கிளம்பட்டுமா?
கிளம்புறீங்களா? போடுங்க. அப்புறம் எதுக்கு அதுக்குள்ளே கேமரா தூக்கிட்டு ஓடியாந்தீங்க?
ம்.
அதுக்குள்ளே எதுக்கு கேமரா? வில்லி கடையை வில்லி தோட்டத்துக்குள்ளே போனங்காட்டிக்கு சத்தம் பாருங்க எல்லாரும்.
ம்.
அனில்
ம். 25 பேர் 40 பேர் வந்தாங்க.
ஆஃப் பண்ணிட்டீங்களா?